1912ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டன் நகரில் இருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரை நோக்கி புறப்பட்ட titanic கப்பல் அப்போது உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக சீரான ஓஷன் லைனர் என கருதப்பட்டது. மூழ்காத கப்பல் என்ற புகழுடன் அறிமுகமான titanic மனிதர்களின் தொழில்நுட்ப திறமைக்கும் கனவுகளுக்கும் சின்னமாக இருந்தது. கப்பலின் நீளம் 882 அடி, எடை 52,000 டன். அதில் 2240 பயணிகள் மற்றும் பயனாளர்கள் பயணம் செய்தனர். பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் புதிய வாழ்க்கையை தொடங்க விரும்பிய சாதாரண குடியேறிகளும் அந்த கப்பலில் இருந்தனர். ஆனால் 1912 ஏப்ரல் 14ஆம் தேதி இரவு அட்லாண்டிக் பெருங்கடலில் பயணித்துக் கொண்டிருந்த போது titanic பனிப்பாறையை மோதியது. சில மணி நேரங்களுக்குள், அதாவது 15 ஏப்ரல் அதிகாலை கப்பல் முழுமையாக மூழ்கியது. அந்த விபத்தில் 1500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். சுமார் 700 பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். கப்பலில் இருந்த லைஃப் போட்டுகள் போதுமான அளவில் இல்லாததால் பலர் கடலில் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் உலகையே உலுக்கியதோடு மனிதர்களின் தொழில்நுட்ப நம்பிக்கை இயற்கையின் சக்திக்கு முன் எவ்வளவு பலவீனமானது என்பதை நினைவூட்டியது. titanic கப்பலின் சிதைவுகள் 1985இல் அட்லாண்டிக் பெருங்கடலில் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பின் பல ஆராய்ச்சிகள், ஆவணப்படங்கள், புத்தகங்கள் மற்றும் திரைப்படங்கள் வெளிவந்தன. குறிப்பாக 1997இல் ஜேம்ஸ் கேமரன் இயக்கிய titanic திரைப்படம் காதல் கதையுடன் அந்த கப்பலின் துயர சம்பவத்தை உலகம் முழுவதும் மீண்டும் உயிர்ப்பித்தது. அந்த படம் உலக சினிமா வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதோடு titanic சம்பவத்தை புதிய தலைமுறையினருக்கும் அறிமுகப்படுத்தியது. இதற்கிடையில் titanic கப்பலில் பயணித்தவர்களின் உடைமைகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்பட்டு அவ்வப்போது ஏலத்தில் விற்கப்படுகின்றன. அந்த வகையில் அமெரிக்க தொழிலதிபர் இசிடோர் ஸ்ட்ராஸ் என்பவருக்கு சொந்தமான தங்க கடிகாரம் இங்கிலாந்தின் மில்ஸ்டெட் நகரில் ஏலத்துக்கு விடப்பட்டது. ஸ்ட்ராஸ் அப்போது அமெரிக்காவின் பிரபல வணிகவாதியாகவும் சமூகத்தில் முக்கியமான நபராகவும் இருந்தார். அந்த கடிகாரம் titanic கப்பலின் வரலாற்றை நினைவூட்டும் அரிய பொருளாக கருதப்பட்டதால் ஏலத்தில் பெரும் போட்டி நிலவியது. இறுதியில் அது சுமார் ரூபாய் 20 கோடிக்கு விற்கப்பட்டு சாதனை படைத்தது. இது titanic தொடர்பான நினைவுப் பொருட்களில் இதுவரை விற்கப்பட்ட அதிகபட்ச ஏலத்தொகையாகும். மேலும் இதன் மூலம் titanic தொடர்பான மொத்த ஏலத்தொகை ரூபாய் 35 கோடியை கடந்துவிட்டதாக ஏல நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த சாதனை titanic சம்பவம் இன்றும் உலக மக்களின் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதற்கான சான்றாக விளங்குகிறது. titanic கப்பல் மனிதர்களின் அதிகார ஆசை, தொழில்நுட்ப நம்பிக்கை மற்றும் இயற்கையின் சக்தி ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. மூழ்காதது என கருதப்பட்டாலும் இயற்கையின் முன் மனிதன் எவ்வளவு பலவீனமானவன் என்பதை அது நினைவூட்டுகிறது. இன்றும் அந்த கப்பலின் சிதைவுகள், நினைவுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் ஏல சாதனைகள் titanic வரலாற்றை உயிரோடு வைத்திருக்கின்றன.